அவன் கை கால் ஒடிஞ்சிருந்தது, இல்லை அவன் உயிருக்கு ஒண்ணுன்னா நான் என்ன செய்யறது? என் குடும்பம் இல்லாத குடும்பம். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்தேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும்.
கை கால் உடைஞ்சா நீங்க தருவீங்களா? விஜயின் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்ட இளைஞரின் தாய் போல் நடித்து ஆவேச பேச்சு. நாடகம் என நிரூபித்த இளைஞரின் viralvideo. தாய் வேடமிட்டு நடித்தும் விஜய்க்கு எதிராக அரசியலா? எச்ச வேலை பார்க்கும் ஊடகங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில maanadu Madurai யில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் மாநாட்டில் தலைவர் vijay அவர்கள் தொண்டர்களை சந்திக்க ராம்வால்கில் நடந்து வந்தார். அப்போது தொண்டர்கள் தளபதி விஜயை பக்கத்தில் பார்க்க ஆசைப்பட்டு ராம்வாக் செல்லும் மேடையில் ஏறினார்கள். அப்போது ஒரு தொண்டரை பாதுகாவலர் தூக்கி வீசினார். இதை பார்த்த vijay அந்த பாதுகாவலரை கண்டித்தார். தூக்கி வீசப்பட்ட தொண்டரோ கம்பியை பிடித்தபடி தொங்கியவாறு நின்றார். இந்த காட்சிகள் மிகவும் வைரலானது. அந்த தொண்டரின் தாயார் பேசுவதை போன்று ஒரு வீடியோ ஒன்று நியூஸ் செவன் சேனலில் வெளியாகி இருந்தது. அதில் அவர் பேசுகையில், கணவர் இல்லாமல் வளர்த்தேன், கை கால் உடைஞ்சா நீங்க தருவீங்களா vijay என்று கேள்வி கேட்டுள்ளார்.
இந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இது ஃபேக்கா நியூஸ். இது எங்க அம்மாவே இல்ல. தயவு செஞ்சு இது யாரும் நம்பிடாதீங்க. என் ஐடியில் போய் உள்ள போய் பாருங்க. எங்க அம்மா போட்டோ நான் போஸ்ட் போட்டிருப்பேன்.
இந்நிலையில் அந்த தொண்டர் பேசிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் அந்த தொண்டர் கூறியிருப்பதாவது, இந்த வீடியோவில் என்ன பத்தி தான் சொல்றாங்க, ஆனா இது ஃபேக்கான நியூஸ், இதை யாரும் நம்பிடாதீங்க, இவங்க என் அம்மாவே இல்ல, யாரோ வேணும்னே ஃபேக்கா கிரியேட் பண்ணியிருக்காங்க என்று அந்த தொண்டரை வீடியோ பதிவிட்டுள்ளார். அட நியூஸ் தமிழ் ஊடகமே, இதுக்கு பேர் தான் எச்ச. ஏன் thalapathivijay மீது உனக்கு இவ்வளவு வன்மம்? உண்மையை உரக்க சொல்வதுதானே உங்களுடைய வேலை. ஏன் இப்படி பொய் செய்திகளை பரப்புகிறீர்கள்? அறிவாலயத்திலிருந்து சொன்னாங்களா இப்படி போடுவதற்கு? நீங்க என்னதான் ஃபேக் நியூஸ் போட்டாலும் தளபதியின் தொண்டர்கள் அதை வெளிக்கொண்டு வருவார்கள்.